சரஸ்வதி ஸ்லோகம். யாகுந்தேந்து உஷாரஹாரதவளா யாசுப்ர வஸ்ராவிருதா யாவீணா வரதண்ட மண்டிதகரா யாசேத பத்மாசனா யா பிரம்மாச்சுத சங்கர பிரபிபி தேவை சதா பூஜிதா சாமாம்பாது சரஸ்வதி பகவதி நிசேஷ சாட்டியாவகா. இந்த ஸ்லோகத்தின் பொருளை நாம் பார்ப்போம். எவர் குந்தமலர், சந்திரன், பனி, முத்துமாலை இவற்றை போன்று வெண்மையாக இருக்கின்றாரோ, எவர் வெண்மையான ஆடையை உடுத்துகின்றாரோ, எவர் உயர்ந்த வீணையின் தண்டினால் அலங்கரிக்கப்பட்ட கையை உடையவரோ, எவர் வெண்மையான தாமரையை இருக்கையாக உடையவரோ, எவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலிய தேவர்களால் எப்போதும் வணங்கப்படுகிறாரோ, எவர் மிச்சமின்றி மந்தத்தன்மையை போக்கடிப்பவரோ, ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் ஆகிய 6 கல்யாண குணங்களை உடைய பகவதியான அந்த சரஸ்வதி தேவி என்னை காப்பாற்றட்டும்.